நம்ம வாங்கி கொடுக்க போகிறது தரமாக இருக்குது. தரமாக இருக்கிற ஒன்று நம்பிக்கை சொன்ன அளவுக்கு இருக்கிறதுனால தான் நம்ம வாங்கினவங்களாம் ரிப்பீட் ரிப்பீட் நம்மக்கிட்ட வந்துக்கிட்டே இருக்காங்க. அதை மணியண்ணங்கிட்ட வாங்கணும், இந்த தாட்டி வாங்கலாம், ஒரு ஆறு மாதம் கழிச்சு ரெண்டு மாதம் கழிச்சு வந்துக்கிட்டே இருக்காங்க. அதுதான் விஷயம். நம்ம கஸ்டமர் எங்கேயும் வெளியே செதறியெல்லாம் போகல, நம்மக்கிட்ட தான் வர்றாங்க. இந்த இன்றைக்கி கூட ஒரு மாடு மாற்றி கொடுத்தோம், வேலை முடிஞ்சுது. ஒரு சின்ன தப்பு நினச்சா அது பால் ஊற மாட்டேங்குது. சரி இன்றைக்கி வர சொல்லி இன்றைக்கி மாடு மாற்றி கொடுத்தாச்சு. ஒத்த ரூபா செலவெல்லாம் மாற்றி கொடுத்தாச்சு. அது அவர்கிட்ட வாங்கல, வேறு பக்கம் மாடு வாங்கி மாற்றி கொடுத்துருக்கோம். அதனால் அப்படி தான் நம்ம பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோம். யா முடிஞ்ச அளவுக்கு இப்போ பத்து ரூபா இருக்கிற இடத்துல ஒரு எட்டு ரூபா முடிஞ்ச அளவுக்கு சேஃப்டி பண்ணி கொடுத்தாரு. ஒரு ரெண்டு ரூபா முன்ன பின்ன இருக்கிற வரைக்கும் பண்ணி கொடுத்துட்றோம். காசு பணம் சம்பாதிக்கிற ஒரு பக்கம் இருந்தாலும் யார் வாயிலையும் உழுவு வேண்டாம், தரமாக எடுத்து கொடுப்போம். நம்பிக்கை நம்ம நாலு பேர் பாராட்டுனா போதும், திட்டம் வேண்டாம். நாலு பேர் பாரா பரவாயில்ல போனால் நல்லா இருக்கும், போங்க அவர்கிட்ட எடுங்கன்னு நம்ம நமக்காக ஒருத்தர் ரெக்கமெண்ட் பண்ணுறாங்களே அந்த இடத்துல தான் நம்மளோட மதிப்பு கூடுது. அதான் நாலஞ்சு வருஷமாக நம்மக்கிட்ட ஒரு மூணு நாலு வருஷமாக எடுக்கிற கஸ்டமர்களும் எல்லாம் வரிசையாக வந்துக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த வாரம் ரெண்டு மூணு வாரமாக எல்லாம் பழைய கஸ்டமராக ரிப்பீட்டாக வந்துக்கிட்டு இருக்கிறாங்க. எல்லாம் ரெக்கமெண்டு தான், இவங்க சொன்னாங்க அவங்க சொன்னாங்கன்னு சொல்லி சொல்லி யாரும் பேர் சொல்லல, அவங்க சொன்னாங்க இவங்க சொன்னாங்கன்னு சொல்லி வராங்க. உங்களுக்கே தெரியும் அட இவங்களா அப்படின்னு தெரியும். அதனால் இப்போ அவங்க வந்தது ஒரு அமௌண்ட்டில் வந்தாங்க. மாடு கொ கொஞ்சம் விலை ஏச்சில் நம்ம நல்ல மாடாக எடுத்து கொடுத்தோம். பணம் பத்தலை, நம்ம கஸ்டமர் தான், நம்ம ஒன்றும் பயந்துக்க தேவையில்லை, ஐயோ பணம் இல்லையான்னு. ஸோ நம்ம நாளைக்கு தரேன்னு சொன்னாலும் மாட்டுக்காக தருவாங்க. சரி ஏன் அதை சொல்லணும்னு சொல்லி போட்டு நம்மக்கிட்ட காசு இருந்துச்சு, நம்ம மீதி காசை போட்டு கொடுத்துட்டோம். பணத்துக்கு பயந்துக்க தேவையில்லை, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதனால் நம்ம நம்பிக்கை அதாக இருந்தாலும் பண்ணி கொடு, இல்லை போய் வா ப வீட்டில் இரு இறக்கிட்டு பணம் கொடுங்கன்னு சொல்லலாம். ரொம்ப நம்பிக்கையான கஸ்டமராக இருந்தால் இறக்கி விட்டுட்டு கூட அடுத்த நாள் கூட பணம் போட்டு விட்றாங்க. அதனால் அதெல்லாம் நமக்கு பிரச்சனை இல்லை, எல்லாம் நம்பிக்கை தான். போன வாரம் வாங்கின கஸ்டமரெல்லாம் கூட இடையில எனக்கு ஃபோன் பண்ணாங்க. ஆனால் போன வாரம் வாங்கின மாடெல்லாம் சூப்பராக இருக்குண்ணா, அந்த அந்த காங்கிரேஜ் கிராஸ் வாங்கின மாடெல்லாம் சூப்பராக இருக்குதுன்னு சொல்லி அந்த அவர் வந்து கல்பாக்கத்துலேருந்து வா வா வாட்ஸ் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணியிருந்தார். அருமையான மாடுன்னா அடுத்த மாதம் வரேன், எனக்கு அதாட்டுமே கிராஸ் மாடு வாங்கி கொடுங்கன்னு.